இன்றைக்கி என்ன ஸ்டாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபக் நைட்ரேட். ஸோ ஏன் அப்படி பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்திருக்கு. நியூஸ் பார்த்துடலாமா? சரி, என்னன்னா இவங்க வந்து பிளான்ட் ஒன்று வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? நியூ கெமிக்கல் பிளான்ட் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. எவ்வளோ கோடி செலவுலன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி. சிம்பிள் தான். இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா அதோட ப்ராஃபிட்டு எக்ஸ்டெண்ட் ஆகுன்றது அர்த்தம். ஏன்னா ஒரு ப்ராடக்ட் அதிகமாக அவங்க செய்யணும்னு நினச்சா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போவாங்க, கரெக்டாக? ஸோ ஆர்டரே வரல, ப்ராடக்டே நம்ம டெவலப் பண்ணல அப்படின்னும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே அவங்க போக மாட்டாங்க. ஸோ அந்த சினாரியோ படி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒன்ஸு ஒரு பிஸ்னஸ் பெருசாகுது அப்படின்னும் போது அவங்களோட சேல்ஸ் அதிகமாகும். சேல்ஸ் அதிகமாச்சுன்னா ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த லாஜிக் படி இந்த ஸ்டாக்கை இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் ஆறு பர்சன்டேஜ் மேலே ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கு. இந்த ஸ்டாக் எஃப்என்டோலையும் இருக்குது, as well as Nifty five ஹண்ட்ரட்லேயும் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் இந்த கம்பெனி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு வெல் அண்ட் குட் கம்பெனி தான், ரொம்ப நாளாகவே இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேபி வந்து ஒரு டூ தௌசண்ட் மேலே கிராஸ் ஆகுன்றது என்னோட நம்பிக்கை. Because ஒரு எப்போவுமே வந்து மார்க்கெட் சினாரியோ படி இப்படி ஒரு நியூஸ் வந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.